வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென் இந்திய பகுதியின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் மகாராஷ்டிரா குஜராத்தை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் முதல் தென்கிழக்கு வங்கக்கடல் வரை ஒரு நீண்ட சுழற்சியாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் நாளை முதல் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து மீண்டும் செயலிழந்து வட வடக்கு நோக்கி பயணிக்கு பயணித்து தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வோடு ஒன்று இணைந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும் பொழுதே மேலும் ஒரு நிகழ்வு தென்சீன கடலில் ஒரு தீவிர நிகழ்வாக நிலை கொண்டு செயலிழந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை தீவிரமாக இருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக சற்று வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை அதாவது உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வரும் நாட்களில் படிப்படியாக தீவிரமடையும். அதே வழியில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வரும் நாட்கள் வெப்பச்சலன மழை தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை இன்று காற்று பகுதிக்கு சற்று குறைவாக கிடைக்க வாய்ப்பது. மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என்று இன்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி ஓரிரு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழை ஓரிரு இடங்கள் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கிழக்கு பகுதி பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலும் கடையநல்லூர் சுற்று வட்டாரங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதேவேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், விருதுநகர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி இந்த நகரெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று தெற்கு பகுதி பெரும்பாலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு கிழக்கே இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம், சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை பரவலாக கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேலும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்றுப்பகுதி உள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மேற்கு பகுதி ஒதுக்கி கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி பரவலாகவும், திருநெல்வேலி மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி பரவலாகவும், தென்காசி மாவட்டம் கடையனூருக்கு கடையனூர் சுற்று வட்டாரங்களை ஒதுக்கி கிழக்கு பகுதி வடக்கு பகுதி பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை, கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை தெற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி வடக்கு பகுதி கோயம்புத்தூர் மாநகரம் பரவலாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களை பொறுத்தவரை பரவலாகவே கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. நாளை செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் மேலும் பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மாவட்டத்தில் ஒரு இரு பகுதிகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, மேலும் திருநெல்வேலி, தென்காசி, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை சற்று பரப்பில் கூடுதலான இட மழைப்பொழிவு பெரும்பாலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்கள்லாம் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கே சற்று பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் குறைந்த இடங்களும், திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்தும், கிழக்குள்ள மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்தும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் தென்மேற்கு காற்றை கணவாய் பகுதிகள் வழியாக இருக்கும் என்பதால் கணவாய் பகுதிகளுக்கு லேசான காற்று இருக்கும் என்பதால் கணவாய் பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதி பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாவட்டம் கணவாய் பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டம் கிழக்கு பகுதி மழை இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதிலும் குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் இருபதாம் தேதி தமிழகத்தில் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி மற்ற இடங்களில் ஆங்கங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியும் தமிழகத்தில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தரையேறி செயலிழந்து நிலை நிலை கொண்டிருக்கும் என்பதால் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலனம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதியில் வங்கக்கடலில் படிப்படியாக நிகழ்வு தீவிரமடையும். கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்தை விட இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் படிப்படியாக தீவிரமடையும். கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்கும். தமிழகத்தில் தொடர்ந்து காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் குறைவான பரப்பிலே வெப்பச்சலன தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு வரும் நாட்களை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு வெப்பச்சலன படிப்படியாக விலகி மீண்டும் தென்மேற்கு பருவமழை காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும். அப்போதும் காற்று பகுதிக்கு வெப்பச்சலன முன்னேறி வர வாய்ப்பில்லை. மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி தென்சீன கடலிலிருந்து வடகிழக்கு வங்கக்கடலுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்குது. அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்த பிறகு மீண்டும் மத்திய வங்கக்கடலுக்கு வளிமண்டல சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அக்டோபர் இரண்டாவது வாரத்திலிருந்து வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதாவது உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று வெப்பச்சலன மழை, அதாவது தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை பொறுத்தவரை காற்று பகுதிக்கு இப்போதைக்கு வெப்பச்சலன மழை இருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக காற்று பகுதிக்கு முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. சாரல் மழை மட்டுமே முன்னேறி வந்து லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்கும் அளவுக்கு வரும் நாட்கள் காற்று பகுதிக்கு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் நாளை முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதிலும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதியில் காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் அதிகபட்சம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக நிகழ்வு மேலும் தீவிரமடையும் என்பதால் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதியில் காற்றின் வேகம் மேலும் அதிகரித்து அதிகபட்சம் வங்கக்கடலில் அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. அதே வேளையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதே வேளையில் எச்சரிக்கை கூண்டும் ஏற்றப்படும். அதாவது புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படும். இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.